Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் அதிரடி தாக்குதல், சர்வதேசத்தில் திடீர் போர் பதட்டம். நைஜர் நாட்டுக்கு பயணிக்க வேண்டாம், மூன்று முக்கிய நாடுகள் எச்சரிக்கை. தன்சானியாவில் வெடித்த வன்முறை, எழுநூறு பேர் உயிரிழப்பு. காசாவில் மேலும் இரண்டு பிணை கைதிகளின் உடல்கள் ஒப்படைப்பு. கரீபியன் நாடுகளை தாக்கிய புயல், நாற்பத்தி ஒன்பது பேர் பலி. இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா அதிரடி நடவடிக்கை. எகிப்தில் திறக்கப்படவுள்ள பிரம்மாண்ட அருங்காட்சியகம். பிரான்சில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்த மெக்ரோன். அஜர்பைஜான் தப்ரீஸ் விமான நிலையம் அருகே அட்லாய்ட் விமானம் விபத்து. பிராந்திய பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த ஈரான் துருக்கி இணைந்து சிறப்பு நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். கரீபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் பெருங்கடல்களில் அமெரிக்க படைகள் நடத்திய தொடர் தாக்குதல்களில் அறுபத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கப்பல்களை அழித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் எந்த பொது ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ட்ரோன் டி அரகுவா போன்ற வெனிசுலா குற்ற கும்பல்களை குறிவைத்து நடத்தப்படும் பரந்த போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக விவரிக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என ஐக்கிய நாடுகள் சபை கடுமையாக கண்டித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் தலைவர் இந்த கொலைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை வெனிசுலாவை தாக்குவது குறித்து இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என அறிவித்துள்ள போதிலும் இந்த தொடர் தாக்குதல்களுக்கு மத்தியில் வெனிசுலா கடற்கரைக்கு அருகே ஒரு பெரிய அமெரிக்க இராணுவம் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது அமெரிக்க வெனிசுலா மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல்களை மேற்கொள்ள தயாராக இருப்பதை காட்டுகின்றது. அதே நேரம் வெனிசுலாவின் அரசு தரப்பிலிருந்தும் தாங்கள் தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை போர் பதற்றத்தை அதிகரிப்பதை காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நைஜர் நாட்டுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் கனடா நாட்டு பிரஜைகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் நிலவும் பாதுகாப்பு நிலைமை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை நைஜரில் உள்ள தனது தூதரகத்தின் ஆதரவை பெற முடியாது எனவும் அவசர சூழ்நிலைகளில் அமெரிக்கா மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம் எனவும் அறிவித்தது. அதேவேளை கனடா மற்றும் பிரித்தானியா ஆகியவை தங்களது குடிமக்களுக்கு அதிக அபாயமுள்ள நாடு என நைஜரை வகைப்படுத்தி அவசர தேவையின்றி பயணிக்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளன. தன்சானியா ஜனாதிபதி சாமியா சுலுகி ஹாஷனின் பதவிக்காலம் முடிவடைவதையொட்டி கடந்த மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் மீண்டும் வெற்றி பெற்று சாமியா சுலுகி ஹாஷன் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவானார். ஜனாதிபதி தேர்தலில் மோசடி நடந்ததாக முக்கிய எதிர்க்கட்சியான சடேமா குற்றம் சாட்டியது. இதையடுத்து ஜனாதிபதி தேர்தல் முடிவை ஏற்க மறுத்து வன்முறை வெடித்தது. இந்த வன்முறையில் கடந்த மூன்று நாட்களில் எழுநூறு பேர் இறந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. வன்முறையால் தன்சானியாவில் இணையத்தை முடக்கிய ஆளும் அரசு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த அமலாக்கத்தின் ஒரு பகுதியாக மேலும் இரு பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பு ஒப்படைத்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறியதாவது: மேலும் இரண்டு பிணை கைதிகளின் உடல்களை பாலஸ்தீன குழுவினர் திருப்பி அனுப்பியுள்ளனர். காசாவில் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த உடல்கள் இஸ்ரேலுக்கு கொண்டுவரப்பட்டு அடையாளம் காண்பதற்காக தேசிய தடயவியல் மருத்துவ நிறுவனத்திடம் அளிக்கப்பட்டுள்ளது என்று ராணுவம் தெரிவித்தது. அந்த இரு பிணை கைதிகளின் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டதற்கு பதிலாக இஸ்ரேலில் இருந்த முப்பது பாலஸ்தீனர்களின் சடலங்களை அந்த நாட்டு அரசு காசாவுக்கு அனுப்பியதாக காசா மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் எப்போது வேண்டுமானாலும் முறியலாம் என்ற அபாயத்தில் இருக்கும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அமலாக்கம் தொடர்ந்து நடைபெறுவது உறுதியாகியுள்ளது. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு கூட்டமைப்பு நாடுகள் கரிபியன் தீவு நாடுகள் என அழைக்கப்படுகின்றன. இதில் கியூபா, ஹைதி, ஜமைக்கா, டொமினிக்கன் குடியரசு உட்பட பதிமூன்று நாடுகள் உள்ளன. இதனிடையே பசிபிக் பெருங்கடலில் மொலிசா என்ற புயல் உருவானது. இந்த புயல் நேற்று கரிபியன் நாடுகளை தாக்கியது. புயலால் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. புயலால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளன. சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொலிசா புயலால் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கைத்தி நாட்டில் முப்பது பேரும் ஜமைக்கா நாட்டில் பத்தொன்பது பேரும் என மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். புயலால் ஐம்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்கள் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மொலிசா புயல் தற்போது பெர்முடா நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஹிஸ்புல்லா ராக்கெட்டுகள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் பீரங்கிகளுடன் மீண்டும் ஆயுதம் ஏந்தி களமிறங்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் அதன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி புதிய மோதலுக்கு ஆபத்தை விளைவித்து வருகின்றது. சிரியா மற்றும் துறைமுகங்கள் வழியாக லெபனானுக்குள் ஆயுதங்கள் நுழைவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் அதன் பலத்தை மேம்படுத்தி தனது வலிமையுடன் தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. எதிர்வினையாற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக இவ்வாறு லெபனானுடன் இணைந்து ஹிஸ்புல்லாவும் களமிறங்க காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ஊடுருவலை லெபனான் ராணுவம் எதிர்கொள்ளும் என்று லெபனானின் நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் லெபனான் அழைப்பு விடுத்துள்ளது. கிடைக்கக்கூடிய அனைத்து திறன்களுடனும் இராணுவத்திற்கு முழு ஆதரவையும் ஹிஸ்புல்லா வலியுறுத்துகின்றது. பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான கிசாவில் உள்ள கூஃபாவின் பெரிய பிரமிட் அருகே மிகப்பெரிய அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்படவுள்ளது. உலகின் மிகப்பெரிய தொல்பொருள் அருங்காட்சியகம் என்று விவரிக்கப்படும் கிராண்ட் எகிப்திய அருங்காட்சியகம் ஏழாயிரம் ஆண்டுகால வரலாற்றை உள்ளடக்கி சுமார் ஒரு லட்சம் கலைப்பொருட்களால் அலங்கரிக்கப்படவுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் எகிப்திய ராஜ்யத்தின் பதினெட்டாவது வம்சத்தின் பதிமூன்றாவது மன்னனான துட்டன் காமூனின் சிலை காட்சிப்படுத்தப்படவுள்ளது. அத்துடன் அவர் பயன்படுத்திய கிரீடம், சிம்மாசனம் உள்ளிட்ட பிற பொருட்களும் காட்சிக்கு வைக்கப்படவுள்ளன. இதற்காக பிரித்தானிய அரசாங்கத்திடமும் அந்நாட்டு அரசாங்கம் முக்கிய கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அதாவது பிரித்தானியரின் ஆட்சி காலத்தில் எகிப்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட ரொசெட்டா கல் உட்பட பல பொருட்களை திரும்ப தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளது. சுமார் பனிரெண்டு பில்லியன் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பரந்த அருங்காட்சியக வளாகம் ஆண்டுக்கு எட்டு மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பிராந்திய நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்டுள்ள எகிப்திய சுற்றுலாவிற்கு மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த எழுபது ஆண்டு காலத்தில் பிரான்சை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களில் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனின் புகழ் கீழ்மட்டத்திற்கு சென்றதாக கருத்து கணிப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. லீ பிகாரோ பத்திரிகைக்கான வெரியன் கருத்து கணிப்பின்படி இந்த தகவல் வெளியானது. பிரெஞ்சு மக்களில் வெறும் பதினோரு சதவீதமானோர் மட்டுமே மெக்ரோனை ஆதரிப்பதாக கூறப்படுகிறது. பிரான்சில் பொருளாதார பிரச்சினைகள் அதிகரித்துள்ளன. வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அடுத்தடுத்து வந்த பிரதமர்கள் பதவி விலகினர். மக்களின் நலச்சீர்திருத்தங்களில் தொய்வு நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக செலவின குறைப்பு சட்டம் மூலம் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என பல தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இருப்பினும் ஜனாதிபதி அந்த கோரிக்கைகளை மறுத்துள்ளார். இந்நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துள்ளனர். இதன் காரணமாகவே அவருடைய புகழ் குறைந்த மட்டத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சனிக்கிழமை காலை தப்ரிஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஒரு அல்ட்ராலைட் விமானம் பாதையை விட்டு விலகி விமான நிலைய பக்கவாட்டு கட்டிடத்தில் மோதியுள்ளது. இருப்பினும் தனி விமானி பாதுகாப்பாக உயிர் தப்பினார். உள்ளூர் நிறுவனத்திற்கு சொந்தமான அல்ட்ராலைட் விமானம் ஓடுபாதை முப்பது எல்லில் தரையிறங்க முயன்ற போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. விமானம் கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள விமான நிலைய கட்டிடங்களில் ஒன்றில் மோதியது. அல்ட்ராலைட் விமானம் சேதமடைந்த போதிலும் தனி விமானி காயமின்றி விமானத்திலிருந்து வெளியேற முடிந்தது என்பதை விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். விமான நிலைய பாதுகாப்பு மற்றும் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த அவசரகால மீட்புக் குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு பாதுகாப்பு சுற்றளவை நிறுவி எரிபொருள் கசிவை தடுத்து தேவையான நடைமுறைகளை செய்தன. ரயில் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதன் மூலம் பிராந்திய பொருளாதார இணைப்புகளை வலுப்படுத்துவதில் ஈரானும் துருக்கியும் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்று துருக்கியின் குடியரசு தினத்தை குறிக்கும் விழாவில் மூத்த ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பெண்கள் மற்றும் குடும்ப விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் ஜாக்ரா பெக்ரூ சசார் துருக்கியின் தேசிய தினத்தை வாழ்த்தி இரு அண்டை நாடுகளின் ஆழமான வேரூன்றிய வரலாற்று, கலாச்சார மற்றும் மத உறவுகளை எடுத்துரைத்தார். தெஹ்ரானும் அங்காராவும் எப்போதும் நெருக்கமான மற்றும் மரியாதைக்குரிய உறவுகளை அனுபவித்து வருவதாகவும் இது பொருளாதாரம், கலாச்சாரம், அறிவியல் மற்றும் சமூக துறைகளில் மேலும் விரிவடையும் என்று தான் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஈரானும் துருக்கியும் கிழக்கு மற்றும் மேற்கத்திய இணைப்பதிலும் தங்கள் ரயில் உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதன் மூலம் பிராந்திய பொருளாதார இணைப்புகளை வலுப்படுத்துவதிலும் ஒரு பயனுள்ள பங்கை வகிக்க முடியும் என்று துருக்கிய தூதரகம் நடத்திய நிகழ்வில் பெக்ரூ சாசார் கூறினார். ரயில்வே திறனை விரிவுபடுத்துதல், கூட்டுத் திட்டங்களை நிறைவு செய்தல் மற்றும் இரு நாடுகள் வழியாக சரக்கு போக்குவரத்தை எளிதாக்குதல் ஆகியவை ஈரான் மற்றும் துருக்கிக்கு மட்டுமல்ல பிற பிராந்திய நாடுகளுக்கும் பயனளிக்கும் என்றும் இது ஈரான் துருக்கி இணைந்து செய்யும் சிறப்பு நடவடிக்கையாகவும் சொல்லப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.